தாத்தாவுக்கு பிறகு பேரன், அதாவது ஐயா காமராஜருக்கு பிறகு சீமான் தான் என்ற அடிப்படையில் இந்த காணொலி இருக்கப் போகின்றது. உங்களுக்கு நம்ம வலையொலி புரியுது என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். ஐயா காமராஜர் அவர்கள் கல்வி கண் திறந்தார் தமிழ்நாட்டில் என்று பலராலும் போற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார். மேலும் காமராஜர் அவர்கள் செய்த செயல் திட்டங்கள் கல்விக்கு கல்விக்கு மிக முக்கிய ஒரு வடிவம் கொடுத்தது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிற்கு கல்வியை செல்வமாக பெற்ற நமது முன்னோர்களும் சரி, நம் சமகாலத்தில் வாழ்ந்தவர்களும் சரி, மிகப்பெரிய ஒரு நன்றி கூறக்கூடிய ஒருவராக இருப்பவர் தான் நம்ம தாத்தா காமராஜர் அவர்கள். காமராஜருக்கு பிறகு அந்த கல்வியை எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டும், மேலும் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும், எதிர்காலத்தில் எந்த மாதிரியான கல்வி திட்டங்களை வகுக்க வேண்டும், மேலும் எந்த மாதிரியான கல்வி திட்டங்கள் எந்த மாதிரியான தொழிலுக்கு மிகச்சரியாக இருக்கும், அந்த தொழில்களெல்லாம் என்ன என்ன, நம் மண்ணும் மண்ணும் சார்ந்த தொழிலும் என்ன, இந்த மண்ணும் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இவை எல்லாவற்றையும் ஒரு மிகப்பெரிய அறிவி அறிக்கையாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தேர்தல் அறிக்கையாக கொடுத்திருக்கின்றார். அவர் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு வரும் முன்பே அதை கொடுத்து விட்டார் என்பதுதான் நாம் இங்கே குறிப்பிடக்கூடிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. ஒரு விஷன், ஒரு மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு பார்வை ஐயா காமராஜருக்கு பிறகு நம்ம செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நம்மால் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. ஏனென்றால் மிக தெளிவான திட்டமிடலை கொண்டு கையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான் அவர்கள். கல்விக்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் மிக தெளிவானதொரு செயல்பாட்டையும் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் கொடுப்பார் என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கின்றது. ஏன் நான் அவ்வாறு கூறுகின்றேன் என்றால், இலவசமாக முழுமையாக கல்வியை ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசம் என்று அறிவித்த ஒரே மாபெரும் தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள்தான். இதற்கு இதனால் தான் நான் ஐயா காமராஜருக்கு பிறகு செந்தமிழன் சீமான் என்று இந்த காணொலிக்கு தலைப்பே வைத்தேன். பெயரளவில் வெறும் இலவச கல்வியை கொடுத்துவிட்டு நகரக்கூடிய அரசாங்கமாக நாம் தமிழர் அரசு இருக்காது. மாறாக அந்த கல்விக்கான வேலையையும் அந்த வேலைக்கான பெருமைமிக்க வாழ்வையும் அந்த வா வாழ்வுக்கான அடையாளத்தையும் மேலும் வருமானத்தையும் ஈட்டித்தரக்கூடிய அனைத்து அடிப்படை கட்டமைப்புகளையும் ஏற்படுத்துவதுதான் நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. சீமான் அதை தான் வெகுகாலமாக தமிழ்நாட்டு மக்களிடம் கூறிக்கொண்டே இருக்கின்றார். அவ்வாறு கூறியதன் பலனாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு சதவிகித வாக்குகளுக்கு மேல் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளில் ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக அந்த சின்னம்தான் இனிமேல் எல்லா தேர்தலுக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் மிக துல்லியமாக விவசாயி சின்னத்தையே பெற்றிருக்கின்றார். அதுவும் ஏர்கலப்பையை தூக்கி நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டு விவசாயி சாயலிலே பெற்றிருக்கின்றார் என்பதுதான் நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அந்த விவசாயி சின்னத்திலேயே செந்தமிழன் சீமான் அவர்களுடைய விசன் தொலைநோக்கு இருக்கின்றது. காரணம், விவசாயம்தான் நமது பூமியின் அடிப்படை ஆதாரமாக இருக்கின்றது. எதிர்காலத்தில் மக்களுக்கு தேவைப்படக்கூடிய உணவு பற்றாக்குறையை முழுமையாக தீர்த்து வைப்பதற்கு விவசாயம் மிக முக்கிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே தான் அதை சின்னமாக பெற்றிருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு விடயத்திலும் மிக தெளிவானதொரு பார்வையை ஏற்படுத்தி ஐயா காமராஜர் அவர்களுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் தான் ஒரு விசனை தொலைநோக்கு பார்வையை மீண்டும் மீண்டும் மக்களிடத்தில் புகுத்தி கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக அவருக்கு வாய்ப்பு வரும் பொழுது அதை மிக தெளிவானதொரு பாதையாக காட்டி மக்களை மேன்மைப்படுத்துவார், தமிழ்நாட்டை உயர்த்துவார் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நிச்சயமாக அதை செய்வார். ஐயா காமராஜருக்கு பிறகு நிச்சயமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் அனைத்து கட்டமைப்பையும் முழுமைப்படுத்துவார் என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன்.